என்றார். பத்திரிகை உலகம் சிறந்த முதலமைச்சர்களிலே பத்தில் ஒருவராக அவரை தேர்வு செய்திருக்கிறது என்றால் அவருடைய திறமைக்கும் அவருடைய ஆற்றலுக்கும் அவருடைய மனிதாபிமானத்திற்கும் அவருடைய எளிமைக்கும் எடுத்துக்காட்டு. Ramadoss அவர்கள் எந்த ஊரிலே இருக்கிறார் என்று தெரியவில்லை.
முதல்வர் ஸ்டாலினுக்கு அரசியல் புரிதல் இல்லை என கூறிய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் Ramadoss கருத்துக்கு அமைச்சர் sekar babu பதிலளித்துள்ளார்.
எங்களுடைய கழக இளைஞரணி செயலாளர் அன்பிற்கினிய ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் அறிவிப்பை வெளியிடும் போது அவர் கேட்டுக்கொண்டது, விளம்பர பதாகைகள் வேண்டாம், ஆடம்பரங்கள் வேண்டாம், ஏழை எளிய மக்களுக்கு, வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்களுக்கு கல்வி உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை, அதேபோல் கருணை இல்லங்களுக்கு உதவித்தொகை, திருநங்கைகளுக்கு உதவித்தொகை என்று உதவி உதவிகள் புரிய அறிவுறுத்தியிருந்தார். அந்த வகையில் இன்றைக்கு நடந்த திருமணம் கூட கட்டணமில்லாமல் ஒரு ஜோடிக்கு ஒரு லட்சம் ரூபாய் என்ற செலவில் இருபத்தி ஓரு ஜோடிகளுக்கென்று வயிறார அறுசுவை உணவு படைத்து திருமணத்தை நடத்தியிருக்கின்றோம். இதை எப்படி ஆடம்பரம் என்று எடுத்துக்கொள்ள முடியும்? பார்ப்பவர் கண்ணிலே கோளாறு இருந்தால் யார் என்ன என்ன செய்ய முடியும்? மஞ்சக்காமாலை கண்களுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளாகத்தான் இருக்கும். எங்கள் தலைவர் பாணியிலே சொல்ல வேண்டும் என்றால் அவருக்கு வேறு வேலை இல்லை, அதனால் இப்படி அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கின்றார். அப்படியா? அவர் மிசா மிசாவை சந்தித்தது இருபத்தி இரண்டு வயதில், அதாவது பருவத்தின் தலைவாசலிலே இருக்கின்ற திருமணமாகி கொடுஞ்சிறை மிசாவை எதிர்கொண்டவர். அரசியல் தெரியாதவர்ல அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையிலே தன்னை இணைத்துக் கொண்டு அரசியலிலே அவர் கால்படாத இடமே தமிழகத்தில் இல்லை என்ற அளவிற்கு மக்களுடைய துறை துடைப்பதற்கு அல்லும் பகலும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு உத்தம தலைவர் இன்றைக்கு தமிழக அரசியல் தளத்திலே இருக்கின்றார் என்றால், அதுவும் முதன்மையான தலைவர் இருக்கின்றார் என்றால், பத்திரிகை உலகம் சிறந்த முதலமைச்சர்களிலே பத்தில் ஒருவராக அவரை தேர்வு செய்திருக்கிறார் என்றால் அவருடைய திறமைக்கும் அவருடைய ஆற்றலுக்கும் அவருடைய மனிதாபிமானத்திற்கும் அவருடைய எளிமைக்கும் எடுத்துக்காட்டு. Ramadoss அவர்கள் எந்த ஊரிலே இருக்கிறார் என்று தெரியவில்லை என்று சதிராடுவதற்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.